tanjavur museumல பழந்தமிழர்கள் யூஸ் பண்ண நிறைய பொருட்கள் வச்சுருந்தாங்க. சங்கு, பாத்திரம், தூவக்கால், தண்ணி ஊற்றுற ஜக்குன்னு. இந்த கவனத்தை ஈர்த்த ஒரு விஷயம்னா முதுமக்கள் தாலி. நம்ம எல்லாரும் tamil புக்கில் படித்து தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி முதுமக்கள் தாலின்றது இறந்தவங்களை புதைக்க யூஸ் பண்ணுற ஒரு பானையான்னு கேட்டால் அதுக்கு மட்டுமே கிடையாது. அதாவது அந்த காலத்தில் வாழ்ந்த சோழர்களாகட்டும் தமிழர்களாகட்டும் அவங்களுக்குலாம் வந்துட்டு 100 வயசு 110 வயசு ஆகியும் சாவே வராமல் இருந்தாங்க. ஏன்னா அவன் உண்ட உணவும் அவன் இருந்த வாழ்க்கை முறையும் அந்த மாதிரி. ஸோ ஸ்பேர் பார்ட்ஸ் தேஞ்சு வண்டி ஓடுற மாதிரி என்னதான் வந்துட்டு வயசானாலும் அவனால் வேலை செய்ய முடியாத ஒழிய அவனால் சாக முடியாது. ஸோ அதனால வந்து என்ன பண்ணாங்கன்னா ஆதிச்சநல்லூர், கொடுமணல்னு நிறைய இடத்துல வந்துட்டு அகழாய்வு நடத்தினப்போ வந்துட்டு இந்த முதுமக்கள் தாலி கண்டுபிடிச்சாங்க. அதில் சொல்லப்படுற விஷயம் என்னன்னா, உடம்புல எந்த ஒரு நோயுமே இல்லாமல் 100 வயதுக்கு மேலே ஆகியும் வெறும் வந்துட்டு உடல் உறுப்புகள் தேய்ந்ததால் மட்டும், எலும்புகள் தேய்ந்ததால் மட்டுமே வந்துட்டு சாவே வராமல் இருக்கக்கூடியவங்க அந்த பானைக்குள்ள தூக்கி வச்சு உணவும் நீரும் கொடுக்கப்பட்டிருக்கு. சப்போஸ் அவங்க இறந்துட்டாங்கன்னா அதை அப்படியே புதைச்சிருக்காங்க. அதுதான் முதுமக்கள் தாழி. இந்த மாதிரி வந்துட்டு கீழடி, கொடுமணல், ஆதிச்சநல்லூர்னு பல இடங்களை தோண்டி எடுத்திருக்காங்க. அதுக்கான வீடியோ கிளிப் தான் இது.